தாருமம்மா.
மாங்கல்ய பிச்சை மணி பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்கள் தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்கள் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா.
அட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
அட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லுமம்மா.
அல்லும் பகலும் அண்டையிலே நில்லுமம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா.
தாயாரே உந்தன் காலடி சரணடைந்தோம்.
தாயாரே உந்தன் காலடி சரணடைந்தோம்.
மாதாவே உந்தன் மலரடியில் நாங்கள் பணிந்தோம்.
மாதாவே உந்தன் மலரடியில் நாங்கள் பணிந்தோம்.
அம்மாவோட பாதத்தில் வந்து அம்மாவோட பாதத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்ந்து சொல்ல சொல்ல குங்குமம் இருக்கு இல்லையா? குங்குமம் கொடுத்துருக்காங்க இல்லையா?
உள்ள போயிட்டு வரேன்டா.
அம்மாவோட பாதத்தில் வச்சு, மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்ந்து அம்மாவோட உச்சியில காமிச்சு, மாங்கல்யத்துல காமிச்சு, அந்த வெத்தலை மேல போற்றி போற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் சிவாய நமக.
போற்றி போற்றி.
ஓம் சிவசக்தியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் இச்சாசக்தியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கிரியாசக்தியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சொர்ண சுரூபிணியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஜோதி லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தீபலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் மகாலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தனலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தானியலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வீரலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வரலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கஜலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் காமாட்சியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சுபலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கிருகலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சீதா லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
சர்வ மங்களகாரிணியை நமக.
போற்றி போற்றி.
சர்வ துக்க நிவாரணியை நமக.
போற்றி போற்றி.
சர்வாங்க சுந்தரியை நமக.
போற்றி போற்றி.
சௌபாக்கிய லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஆதி லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த சுரூபிணியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சுரப்பையை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பத்மாலாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பத்மாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தன்யாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஹிரண்மயை நமக.
போற்றி போற்றி. ஓம் நித்திய புஷ்டாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தீப்தாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வசுதாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வசுதாரிண்யை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கமலாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் காந்தாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அனுக்கிரக பிரதாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அநாதாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அசோகாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அமிர்தாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் துர்காயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் நாராயணியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் மங்கல்யாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கன்னியாகுமரியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பிரசன்னாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கீர்த்தையை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் மோகநாசினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அபிர்மிந்த நாசினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வியாதி நாசினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் தரித்திர நாசினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பய நாசினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சரண்யாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சரஸ்வதியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் மகாமாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
போற்றி போற்றி.
ஞான முத்ராயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ராமாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் விமலாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வைஷ்ணவியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சாவித்ரியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் திரிகுணாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் வாக்தேவியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் பாரதியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கோவிந்த ரூபிணியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் சுபத்ராயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் அம்பிகாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் நித்யாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கோமதியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் மகாபலாயை நமக.
போற்றி போற்றி.
ஓம் கம்சாசனாயை நமக.
போற்றி போற்றி.
வேத மாத்ரே நமக.
போற்றி போற்றி.
சாரதாயை நமக.
போற்றி போற்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக.
போற்றி போற்றி.
சர்வவான பூட்சிதாயை நமக.
போற்றி போற்றி.
மகாசக்தியை நமக.
போற்றி போற்றி.
பவானியை நமக.
போற்றி போற்றி.
பக்தி பிரியாயை நமக.
போற்றி போற்றி.
நிர்மலாயை நமக.
போற்றி போற்றி.
சாம்பவியை நமக.
போற்றி போற்றி.
சாந்தாயை நமக.
போற்றி போற்றி.
நித்திய முக்தாயை நமக.
போற்றி போற்றி.
நிஷ்கலங்காயை நமக.
போற்றி போற்றி.
பாபநாசினியை நமக.
போற்றி போற்றி.
வேதநாசினியை நமக.
போற்றி போற்றி.
சுகப்பிரதாயை நமக.
போற்றி போற்றி.
சர்வேஸ்வரியை நமக.
போற்றி போற்றி.
சர்வ மந்திர சொரூபிணியை நமக.
போற்றி போற்றி.
மனோன்மணியை நமக.
போற்றி போற்றி.
மகேஸ்வரியை நமக.
போற்றி போற்றி.
கல்யாணியை நமக.
போற்றி போற்றி.
ராஜராஜேஸ்வரியை நமக.
போற்றி போற்றி.
பாலாயை நமக.
போற்றி போற்றி.
தர்மவர்தினியை நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லலித மூகாம்பிகை நமக.
போற்றி போற்றி.
ஸ்ரீ மீனாட்சி அம்பிகை நமக.
போற்றி போற்றி.
ஸ்ரீ மகாவண்டியூர் சக்தி மாரி அம்மனே நமக.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மஞ்சள் மேடு காலனியில் வீற்றிருக்கும் சக்தி மாரி அம்மனே நமோ நமக.
போற்றி போற்றி.
என் அன்பு தாய்மார்களே, அப்படியே அந்த வெத்தலையில இருக்க குங்குமத்தை அந்த குங்கும செப்புல கொட்டி வச்சுக்கோங்க பத்திரமா. அடுத்து மலர்களால அர்ச்சனை. உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மலர்களை 108 அர்ச்சனைக்கு நல்லா அம்மா உச்சியில காமிச்சு, மாங்கல்யத்துல காமிச்சு, அந்த விளக்கினுடைய பாதம், அம்மா அம்மான்னு சொல்றது இந்த விளக்கு, அம்மாவோட பாதத்துல போற்றி போற்றின்னு எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லிக்கிட்டு இந்த அம்மாவோட பாதத்துல போட்டோம். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மூ உலகமும் நிறைந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஈரேழ் உலகமும் ஈன்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மூ உலகமும் தொழும் மூத்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருள்கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அறமலர் நாயகி அம்மே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மின்வொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மின்வொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மடம்படும் உணர்னை விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருமறை சிறத்து விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமான் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருசேர் இருவினை எரிவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருவே உருவே அருவுரு போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செந்தா மறைத்தால் தந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆழியான் காண அடியோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆறுதல் எங்களுக்கு அளிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தீதலாம் தீர்க்கும் திருவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அஞ்சல் என்று அருளும் அன்பே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் புகழ் சேவடி எம்மேல் வைத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போற்றி என் அன்பு ஒளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. அன்பு தாய்மார்களே, அர்ச்சனை பண்ணது போக மிச்சம் ஒரு பூ இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, கை நிறைய அள்ளி வச்சுக்கோங்க.
யார்கிட்ட கொடுக்க?